Hi friends, good morning. எல்லாரும் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும்? Happy weekend to everyone. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மச்சான் ஒன்று தள்ளிட்டு வரான். அது என்னென்னு யாருக்கும் தெரியாது, இப்போ நிறைய பேருக்கு தெரியாதுல்ல. அதான் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்துக்கோங்க, இதான் களை எடுக்கிற வண்டி. இந்த ரெண்டு நாட்டுக்கு நடுவில் களை இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது தூசி இதெல்லாம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ செடிகள்லாம் மண்டி இருக்கும். அதை வந்து நம்ம வந்து இந்த மிஷினை வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுக்கணும். இங்கே பாருங்கள், இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் ஓட்டணும், களை எடுக்கணும்.
உழுது உழுது கற்றுக்கொண்டா இருடா.
இந்த அப்படி நடுவில் இப்படி ஓட்டினோம்னா அந்த களை சென்டரில் இருக்க களையெல்லாம் எடுத்துரும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாயிருக்கும் பயிர், அதுக்கப்புறம் நல்லா வளரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் களை எடுப்பாங்க. அந்த களை எடுக்கிற வண்டி யார் யாருக்கு தெரியுமா அவங்களாம் கமெண்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தெரியாதவங்க முக்கியமாக வீடியோ லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துக்கோங்க, நம்ம நாற்று நட்டு ஒரு வாரம் ஆச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குது. இது பேர் தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடி நடுக்க. அப்படியே லைனாக இருக்குது பாருங்கள். இப்படி லைனாக நட்டுருக்க பேர் தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடி நடுக்க. அப்படி பார்க்கும்போதே உங்களுக்கு லைனாக இருக்கும் ஈவனாக. ஸோ இப்படி நீங்கள் கொடி நடுக்க நட்டிங்கன்னா நல்லா நாற்று வளரும் friends. Okay friends, bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம். முக்கியமாக வீடியோ லைக் பண்ணிக்கோங்க.